சாரோட கைரேகையில் இந்த குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு ரெண்டு ரேகைகள் இருக்குது சிறப்பான விஷயம். பொருளாதார சார்ந்த விஷயம் மேன்மை பெறக்கூடிய ரேகைகள் என்னென்னு சொல்ல போகிறோம். அதுமாதிரி ரெண்டு அமைப்பு இவர் கைரேகையில் அந்த சைன் இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயம் ஸ்ட்ரகிள் தரும். அந்த அமைப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அமைப்பு சொல்லக்கூடிய அமைப்பு குருமேட்டில் இருக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிரி அமைப்பு பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னு பாருங்க. இந்த பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களோட கைரேகையில் குழந்தை பிறப்பதிலிருந்து அவங்களுக்கு வந்து தந்தை தாய்க்கு வளர்ச்சியில நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த குழந்தை எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்கள பேரண்ட்டுக்கு நல்ல ஒரு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. சில பேர்லாம் பார்க்கும்போது இந்த குழந்தை பிறந்ததுல தான் எனக்கு வந்து வளர்ச்சிகள் ஏற்படுது என்ற மாதிரி சொல்லுவாங்க. தொழில் ரீதியான விஷயம் சரி, பிசினஸ்ல பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புலாம் இருப்பாங்க பேரண்ட். அப்போ அந்த குழந்தையால் வளர்ச்சிகள்ன்ற மாதிரி ஏற்படும். அதே நிலை எப்படி பார்க்கும்போது இந்த குருமேட்டில் புத்தி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இதுதான் உங்களுக்கு வந்து புத்தி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த புத்தி ரேகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரமிட் ஷேப் வடிவங்கள் வருவாங்க. குருமேடை நோக்கிற மாதிரி பிரமிட் ஷேப் வடிவங்கள் வரும். இந்த மாதிரி கூட வரலாம். ஒரு பிரமிட் ஷேப் இருந்தாலும் சரி, ரெண்டு பிரமிட் ஷேப்பு குருமேடை நோக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இவங்களுக்கு எந்த ஒரு சுச்சுவேஷனும் சரி இவங்களுக்கு பணம் தட்டுப்பாடுகள் ஏற்படாது. எந்த ஒரு சுச்சுவேஷனும் பணம் வந்து சேரக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய தான் இந்த கைரேகை. அப்போ வந்து இந்த எக்ஸ்பிரி அமைப்பும் இந்த மாதிரி பிரமிட் ஷேப் இருக்கக்கூடிய அமைப்பும் ரொம்ப ஒரு வளர்ச்சிகளை காட்டக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு குருமேட்டில் இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கரு மச்சங்கள் உருவாச்சுன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பிஸ்னஸ் பெரிய அளவில் லாஸ் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ வந்து இந்த கருமச்சங்கள் இருக்கிறது சிறப்பு கிடையாது. இல்லைனா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் தொந்தரவுகள் ஏற்பட்டு அது மூலியமா பண விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு நம்ம கொண்டு வரும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு குருமேட்டில் கருமச்சம் இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை டவுன் ஆகக்கூடிய காலகட்டங்கன்ற மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே நிலையில் இந்த குருமேட்லேயே உங்களுக்கு இந்த வட்ட வடிவமான மார்க் இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி ரவுண்டாக ஓ ஷேப்பில் இவங்களுக்கு வந்து இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கிறதும் சிறப்பு கிடையாது. இது இருந்தாலும் இதை தாண்டி இவருக்கு வந்து இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ரேகை சொல்றது வளைஞ்ச ஷேப்பில் சனீஸ்வரன் மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமைப்பு வந்து பார்க்கும்போது புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு, புத்திரர்களால் குழந்தைகளால் நம்மளுக்கு சில விஷயமான இருக்குங்க தரக்கூடிய நிகழ்வுன்ற மாதிரி ஏற்படும். அதே அமைப்பில் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படாது. வரவு செலவுன்ற மாதிரி ஒரு கேட்டகரியிலே இவங்க வந்து பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ற மாதிரி குருமேட்டில் இருக்கும். எத்தனை பேர் கைரேகையில் எக்ஸ்கிரி அமைப்பு இருக்குது, எத்தனை பேர் கையில் பிரமிட் ஷேப் இருக்குது, கரு மச்சங்கள் இருக்கா, இதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. அதுக்குண்டான ரீப்ளே உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.